வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் திவ்யா. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோன்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் இருக்க சிலையில் நிகழக்கூடிய ஒரு அதிசயமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அந்த சிலைக்கு ஏன் வியர்வை வருது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். திருச்செந்தூர் முருகன் கோவில் 6 படை வீடுகளில் ஒன்று. இங்கே உள்ள சுப்பிரமணிய சுவாமி சிலைக்கு சில நேரங்களில் வியர்வை தோன்றுது. இது பக்தர்களுடைய ஒரு அனுபவம். இது சாதாரண நிகழ்வு கிடையாது. இது பழங்காலத்திலிருந்து நடைபெற்று வர ஒரு தெய்வீக அதிசயம். இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இருக்கிற கேள்வி, அந்த சிலைக்கு எப்படி வியர்வை வருது அப்படிங்கிறது. இதுக்கு பலவிதமான நம்பிக்கை இருக்குது. முதல்ல அருள் வெளிப்பாடு. முருகப்பெருமான் அவருடைய கருணையையும் சக்தியையும் காட்டுற ஒரு அடையாளமாக தான் அந்த வியர்வை ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது அறிவுறுத்தல். உலகத்தில் இருக்கிற மக்கள் நிறைய பேருக்கு நிறைய துன்பங்கள் ஏற்படுது. மனிதர்கள் நிறைய தவறுகளையும் செய்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்குற முருகப்பெருமான் கருணையினால் அவருக்கு வியர்க்குதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து உயிரோடு இருக்கிற மாதிரி. சிலைன்னாலே கல்லால் தான் செய்வாங்க. அந்த கல்லால் செய்யப்பட்ட சிலைக்கு உயிர் இருக்கிற மாதிரி தெரியறனால தான் வியர்க்குது, அது அவருடைய அருளோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பலவிதமான நம்பிக்கைகள் பக்தியோடு இருக்கவங்களுக்கும் இல்லை கடவுளுடைய சக்தியாலையும் இந்த மாதிரி பலவிதமான நம்பிக்கைகள் இருக்குது. அதே நேரத்தில் அறிவியல் ரீதியாக சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்செந்தூருங்கிறது ஒரு கடலோர பகுதி. அங்கே அதிகமான ஈரப்பதம் இருக்கிறனால தான் சிலையோடைய மேற்பரப்பில் நீர்த்துளிகள் படிகிறதுனால தான் அந்த மாதிரி வியர்வை மாதிரி முருகனுடைய சிலையில் தோன்றுதுன்னு அறிவியல் ரீதியாகவும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி மக்களுடைய நம்பிக்கையாக இருந்தாலும் அது அறிவியல் ரீதியாகவே இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த வியர்வையை அர்ச்சகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, புனித கம்பளியால் தொடச்சி அதை பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதை வாங்கினவங்க நோய் சரியாகிறாங்க, மன நிம்மதி கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க, அவங்களுடைய குடும்பத்துக்கு நல்லது நடக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்புகிறாங்க. திருச்செந்தூர் முருகனுடைய வியர்வைன்றது ஒரு சாதாரணமாக இயற்கையாகவே அது தானா அந்த கடலோர பகுதியில் இருக்கிறனால தான் நடக்குது, அது ஒரு இயற்கை நிகழ்வு அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இல்லை அது பெருமானோட வெளிப்பாடு, முருகனோட சக்தி அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி கருத்து வேறுபாடு இருக்கலாம். ஆனால் பக்தர்களுக்கு அது எப்போதுமே ஒரு அதிசய அனுபவமாக தான் இருக்குது. முருகன் அருளால் எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். முருகன் சிலையில் வியர்வை ஏற்படுறது சிலர் சொல்கிற மாதிரி அறிவியல் ரீதியாகவும் இருக்கலாம், சிலர் சொல்கிற மாதிரி உண்மையான அனுபவமாக கூட இருக்கலாம், அதிசயமாக கூட இருக்கலாம். எதாக இருந்தாலும் முருகன் கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லதே செய்வார். அவரை நம்பினா என்றைக்கும் அவர் கைவிட மாட்டார்.
ஓம் சரவண பவ. இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்னும் பல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க.